பால் கொள்முதலை உயர்த்தி வழங்க இன்னைக்கு வந்து பல ஆண்டுகளாக போராடிட்டு வரோம். இன்னைக்கு 40 ஆண்டுகளாக வந்து அதுக்கு உண்டான ஒரு முன்னோட்டமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு பால் நிறுத்தணுங்கிற ஒரு இதுக்காக வந்து நம்ம மூத்த தலைவர் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அண்ணன் தலைமையில் வந்து இன்னைக்கு வந்து அனைத்து விவசாய சங்க கூட்டங்கள் வந்து இன்னைக்கு நடைபெற்று இருக்குது. இந்த கூட்டத்தில் வந்து இன்னைக்கு எடுக்கிற முடிவுக்கு வந்து அனைத்து விவசாய சங்கத்திலிருந்து வராதீங்களும் ஆதரவு கொடுக்கணும். 80% மேலே இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து விவசாயிகள் வந்து கால்நடை நம்பி தான் இருக்கிறாங்க. ஆனால் அதனுடைய கால்நடை இன்னைக்கு தீவனம், வைக்கி புல்லு, பருத்திக்கிட்ட புண்ணாக்கு நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே போகுது. ஆனால் அதை பற்றி எந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை. கால்நடை வளர்ப்பவருடைய வாழ்வாதாரம் ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் பின்தங்கிட்டு தான் போகுது. இன்னைக்கு ஒரு 5000 கடன் வாங்கினா 5000 கட்டவே முடியல. இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இன்னைக்கு வருஷம் 2 ரூபாய் ஏற்றிட்டு இருந்தா கூட இன்னைக்கு வந்து எடுத்தா இன்னைக்கு 40 வருஷம் வந்து பால் லிட்டர் வந்து இன்னைக்கு 80 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு பச்சை தண்ணி 20 ரூபாய் விற்குது. அவ்வளவு ஒரு கொடுமையான இன்னைக்கு வந்து தமிழக அரசு ஆட்சிகள் மாறி மாறி எவ்வளவு தூரம் வந்தாலும் ஒரு தடவை ஒருத்தர் ஆட்சிக்கு வந்தா வெறும் 2 ரூபாய் இல்ல 1 ரூபா. ஆனா பருத்தி பண்ணா உடனே வந்து 4 வருஷம் ஏற்றிடுறாங்க. பால் கொள்முதல் விலை இன்னைக்கு வந்து உற்பத்தி செய்யற செலவுல கணக்கிட்டு 50% லாபம் ஈட்டி தமிழக அரசு வழங்கினால் மட்டும்தான் கால்நடை வளர்ப்பவருடைய வாழ்வாதாரம் வந்து கொஞ்சம் வளர்ச்சிக்கு வாய்ப்பு இருக்கும். தமிழக அரசு வந்து இதை கண்டுகொள்ளாத இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் நம்ம கீழே போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுடைய தலைமையில் இன்னைக்கு நடந்திருக்கிற அனைத்து விவசாய கூட்டத்திற்கு தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பில் முழு ஆதரவு கொடுத்து அந்த போராட்டத்தை நாங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி தெரிவிச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.